இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நேயர் ஒருவர் தனது சகோதரன் கத்தோலிக்க முறைப்படி திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும், அதற்கு காரணம் அவர் பிற மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்ததாகவும், அதற்கு அவருடைய பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் சிவில் முறைப்படி திருமணம் செய்து கொண்டதாகவும், இப்போது அவருக்கு குழந்தை பிறந்திருப்பதாகவும், அக்குழந்தைக்கு கத்தோலிக்க முறைப்படி திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என அவரது சகோதரர் விரும்புவதாகவும் கூறி, இதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா, இப்படிப்பட்ட குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டிருந்தார். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக முறையற்ற திருமணத்தில் பிறந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க வழி இருக்கிறது. பொதுவாக காதல் திருமணங்கள் என்னும் போது ஒரு சில திருமணங்கள் பெற்றோராலும் மற்றோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஒரு சில திருமணங்களை அவர்களுக்கே உரித்தான ஒரு சில காரணங்களுக்காக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் காதலிக்கின்றவர்கள் கத்தோலிக்க முறைப்படி திருமணம் செய்து கொள்ள முடியாமல் சேர்ந்து வாழுகின்ற சூழலும் சில நேரங்களில் எழுகிறது. அல்லது சிவில் முறைப்படி திருமணம் செய்து கொண்டு வாழுகின்ற சூழலும் எழுகின்றது. நேயருடைய சகோதரர் பிற மத பெண்ணை விரும்பியதால் அவருடைய பெற்றோர் மறுப்பு தெரிவித்ததாகவும், அதனால் அவர் சிவில் முறைப்படி திருமணம் செய்து கொண்டு வாழ்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிக்க கிறிஸ்தவருக்கும் பிற மதத்தைச் சேர்ந்த ஒருவருக்கும் இடையே நடைபெறும் திருமணத்தை மத வேறுபாட்டு திருமணம், அதாவது டிஸ்பாரிட்டி ஆஃப் கல்ட் என்று அழைக்கிறோம். இதை குறித்து திருமணம் பற்றி பேசுகிற போது நான் விரிவாக சொல்லுகிறேன். அன்பார்ந்தவர்களே, நேயருடைய சகோதரர் பிற மத பெண்ணை சிவில் முறைப்படி திருமணம் செய்திருந்தாலும் அவர் தனக்கு பிறந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிற போது அந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஒரு சில நிபந்தனைகள் இருக்கின்றன. அவர் ஏற்கனவே சிவில் முறையில் திருமணம் செய்திருப்பதால் பங்கு தந்தையை அணுகி அவரது திருமணத்தை கத்தோலிக்க முறையில் முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் அவருடைய குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கலாம். ஒருவேளை அவருடைய திருமணத்தை ஒரு சில முக்கிய காரணங்களுக்காக உடனடியாக முறைப்படுத்த முடியாமல் போனால், அதற்கு மிகுந்த கால தாமதம் ஆகும் என்ற சூழ்நிலை எழுந்தால், அந்த குழந்தை நிச்சயம் கத்தோலிக்க விசுவாசத்தில் வளர்த்தெடுக்கப்படும் என்ற போதிய நம்பிக்கை பங்கு குருவுக்கு இருந்தால் அந்த குழந்தைக்கு உடனடியாக திருமுழுக்கு கொடுக்கலாம். மீண்டும் மற்றொரு கேள்வி பதிலோடு உங்களை சந்திக்கின்ற வரை விடை பெறுகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.